ops வந்து பிஜேபிக்கு ஒரு கெடு கொடுத்திருக்காரு. ஒருவேளை அதற்குள்ள பிஜேபியோ எடப்பாடி அவர்களோ எந்த ஒரு முடிவுக்கும் வரலைன்னா ops அவர்களும் தவெகவில் தான் வந்து சேருவாரா?
ops அவர்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ops இப்போ நேரடியாக எந்த கட்சியிலும் சேர்ற மாதிரி ஐடியா இல்லை. அவர் அதிமுக உரிமை மீட்பு குழுன்னு ஒன்று வச்சிருக்காரு. அதே அதிமுக உரிமை மீட்பு கழகம்னு மாற்ற போறாரு. ஓகேவா? இப்போ ரீசெண்டாக அம்மா அவர்களின் அந்த நினைவு தினத்துக்கு வந்து அப்படியெல்லாம் ஐடியா இல்லைன்னு சொல்லியிருக்காரு. பட் இதுதான் ஐடியா. அவர் என்ன பண்ணுவார்னா, அதை ஒரு கட்சியாக மாற்றி அந்த கட்சியை ஒரு கூட்டணியாக போவார்.
ஓ, தவெக கூட.
தவெக கூடயோ அல்ல திமுக கூடயோ, இந்த ரெண்டு ஆப்ஷன் வந்து அவருக்கு இருக்கு.
ஓ,
எது அவருக்கு பெட்டர் ஆப்ஷனோ அந்த ஆப்ஷன்ல போவார்.
சூப்பரான ஒரு ஒண்டர்ஃபுல் ஆப்ஷன் அப்படின்னா தவெக தானே, அப்படித்தானே எல்லாரும் நினைப்பாங்க.
இல்ல, அப்படி எல்லாரும் நினைப்பாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லாருக்குமே பொலிட்டிக்கல் கரியர்ல கடைசி எரால இருக்காங்க. இந்த எரால இருக்கும்போது இன்னும் இருக்கக்கூடிய 5 வருஷமோ 10 வருஷமோ, பொலிட்டிக்கலை சொல்றேன், பொலிட்டிக்கல் ஆக்டிவா இருக்கக்கூடிய இன்னொரு 10 வருஷம் ஒரு மரியாதையா எந்த பிரச்சனையும் இல்லாம சேஃபான ஒரு இடத்துல இருப்போம், வெற்றியும் கிடைக்கும். தாவைக்கில போனா வெற்றியை பெறுவோமா இல்லையாமங்கிறது டவுட் தான்.
ஓபிஎஸ்க்கு சேஃப் ஜோனா?
ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும்
தனியாக கட்சி ஆரம்பிச்சு கூட்டணியில் போய் திமுக கூடவோ தவெக கூடவோ சேருவது சேஃபா?
இப்போதைக்கு அவருக்கு இதுதான் சேஃப். எடப்பாடி எங்க சேர்க்கறதுக்கு ரெடியாவும் இல்லை, காக்கா அதிமுக சேர்க்க ரெடியா இல்லை, அந்த கூட்டணியில சேர்க்கவும் ரெடியா இல்லை. இப்போ இதே அதிமுக உரிமை மீட்பு கழகம்னு ஒரு பேரை வச்சுட்டு அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில சேரலாம். அதாவது அதிமுக கூட இல்லைன்னா கூட அந்த கூட்டணியில பிஜேபி கொடுக்குற சீட்டை பிஜேபி இவங்களுக்கு கொடுக்கலாம். பிஜேபி எங்களுக்கு மொத்தமா 20 சீட்டு கொடுங்க, 20 சீட்டு கொடுவாங்க. அதுல 5 சீட்டோ 2 சீட்டோ 3 சீட்டோ ops கொடுக்கலாம். இப்படி பொதுவாக சில நேரம் கூட்டணிகள் நடக்கும்.
ஆமா,
உங்களுக்கு 5 சீட்டுங்க, நீங்க அதில் அவங்களுக்கு கொடுத்தா கொடுங்க, கொடுக்கலாம் கொடுங்க, எங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க மாதிரி பண்ணுவாங்க. ஆனா அதற்குமே இந்த வரை வாய்ப்பு இல்லைன்றார் எடப்பாடி. ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, இவரோட கட்சியோட பேர் என்ன? அதிமுக உரிமை மீட்பு கழகம் அப்படின்னு பேரை வச்சுட்டு அதிமுக கூட்டணியில எப்படி சேர்க்க முடியும்?
சரி. இல்ல, அதுதான் கேட்கிறேன். ஒரு வேளை இப்ப எடப்பாடி நோ சொல்லிட்டாரு, கேட்டை சாத்திட்டாருன்னா, இவர் கட்சியை ஆரம்பிச்சுட்டு அந்த கட்சியை தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது பிஜேபி கூட்டணி போய் சேர்ந்துட்டு, பிஜேபி ஒருவேளை அதிமுக வந்து இந்த சீட்டெல்லாம் வாங்கி ஓபிஎஸ்க்கு 2 சீட்டு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது eps, இது எடப்பாடி எப்படி இதை பார்ப்பாரு?
அதற்கு எடப்பாடி அனுமதிக்கவே மாட்டாருங்கிறதான். ஸோ அப்படி ஒரு விஷயமே நடக்காதுங்கிறதா இப்போ எடப்பாடியோட ஸ்டாண்ட்.
அப்ப அடுத்த ஒரு முக்கியமான தலை தாவேக்கால சேரப்போகுது அப்படின்னா அது ops அப்படின்னு பார்க்கலாமா?
ops தாவைக்காக சேர போறாரா திமுகவை சேர போறான்னு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் ops கட்சியை ஆரம்பித்து அதை திமுக கூட்டணியில சேருவாரோன்னு தோணுது. ஒரு இன்ஸ்டிங் தான், தகவல் படி நான் சொல்ல,
ஆனா எல்லாரும் தாவேக்கால சேர போறாருன்னு எல்லாருமே பேசினாங்க, அதனால கேட்கிறேன்.
தகவலா சொல்றாங்க. பட் எனக்கு உள்ளுணர்வா எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு political leader, senior political leader, இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு 10 வருஷங்கள் நம்ம வந்து இது வரைக்கும் முதல் எலெக்ஷனை எதிர்கொள்ள போற தாவைக்காவை நம்பி போறதை விட திமுகல போனா கண்டிப்பா ஜெயிப்பார், ops ஜெயிப்பார், எம்எல்ஏ ஆயிடுவார், ஒரு மினிஸ்டர் பதவி கொடுக்கலாம். இல்ல தனியா சேர்ந்தா கட்சியை ஒரு நபராகவே போய் சேர்ந்துட்டா மினிஸ்டர் கூட ஆயிடுவார்.
ஓகே.
இல்ல கட்சியா போய் சேர்ந்தா மினிஸ்டர் கொடுக்க மாட்டாங்க. ஆனா ஒரு கூட்டணி கட்சியில ஒரு முக்கியமா ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கலாம்ல.